ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாராகி நம்மோடு தான் இருக்காளா, இல்லை வாராகி இல்லையா? நம்ம மேலே ஏதாவது கோவமா? ஏன் நம்மளை பார்க்கறதில்ல, நம்மக்கிட்ட ஏன் பேசுறதில்லன்னு கவலையாக இருக்கா? அம்மா, தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எந்த நிலைமையிலேயும் எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாராகியை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இந்த வாராகி எப்படி தெரியுமா உதவி செய்கிற? அம்மாவா, எந்த அம்மாவாவது எந்த பிள்ளைக்காவது துரோகம் செய்வாளா? இந்த வாராகி மட்டும் எப்படி துரோகம் செய்வேன்? நான் உனக்கு முன்னாடி வந்து நிற்கலை. அம்மானா முன்னாடி வந்து நின்று பிள்ளை வந்து அழுதா கண்ணீரை தொடச்சி விடுறதும், பிள்ளை வந்தால் வாழ்க்கையில் வந்து ஏதாவது கவலைனா ஒன்று நேரடியாக பேசுகிறதும், இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டில் இருக்கிற அம்மாவை கண்ணுக்கு தெரியுது. ஆனால் ஒன்று தெரியுமா, நான் இதெல்லாம் உனக்கு செய்கிறதில்ல. அதனால உனக்கு என்ன தோணுது? வாராகியா நேராக வந்து நிற்க மாட்டா, ஒன்றுமே செய்ய மாட்டா அப்படிங்கிறது. ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு உனக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு உன்னை திருப்தியாக ஒரு வாழ்க்கையில் அமர்த்தி அழகு பார்க்கணுன்னு நினைக்கிற ஒரு தாய் தான் நான். உன் வாழ்க்கையில் நீ நிறைய நேரத்தில் அழுது புலம்பி தவிச்சு நின்றுட்ட. ஆனால் இதுக்கு மேலே உன்னுடைய வாழ்க்கையில் அழுவுறதோ புலம்பி நிற்கிறதோ வேண்டாம். நீ நிம்மதியை தொலைச்ச நாளெல்லாம் போய் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நாளை நீ அழைக்கிறதுக்காக தயாராகிவிட்ட. நீ இதுவரைக்கும் எத்தனையோ நாள் நம்ம வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், உன் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத நீ என்றைக்குமே மறந்துடக்கூடாது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு பிடிச்ச மாதிரியும் உன் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரியும் அமைப்பேனே தவிர ஒரு நாளும் உனக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத நான் நினச்சது கூட கிடையாது. இன்னைக்குன்னு கிடையாது, என்றைக்குமே ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு எதிராக எந்த ஒரு விஷயமும் எப்பயும் செய்ய போகிறதில்ல. நீ நினைக்கலாம் என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதாக நடக்காதான்னு. ஆனால் ஒன்றே ஒன்று தான், உன் வாழ்க்கையில் உனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும். அதுவும் கூடிய விரைவிலேயே நடக்கும். நீ கேட்குற ஒவ்வொன்றும் சரிதான், நீ கேட்குற ஒவ்வொன்றும் சரிதான் நடக்கும். நீ இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் எதிர்காலத்தில் நீ யோசிக்கும் போது நீ என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னவா தெரியுமா இருக்கும்?
வாராகி அம்மா, நான் உங்களை என்னமோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்னுடைய எதிர்காலத்தை இவ்வளவு அழகாக மாற்றுவீங்க, இவ்வளவு அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்காக செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு நீ என்கிட்ட வந்து சொல்லுவ. அவ்வளவு அற்புதமான விஷயத்தையும் அவ்வளவு அழகான விஷயத்தையும் உனக்காக நான் செஞ்சு கொடுப்பேன். புரிஞ்சிச்சா? இன்னைக்கு கண்ணீரை சிந்துற நீ நாளைக்கு சிரிப்பான சத்தத்தையும் நீ பார்ப்ப. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நிறைய நல்ல காரியமும் நடக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்பு, உன்னுடைய துரோகம், அதாவது நிறைய பேர் உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கல்ல, நிறைய பேர் உன்னை எதிர்பார்க்க வச்சு ஏமாத்திட்டாங்கல்ல, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டி உனக்கு தேவைப்படுற ஒவ்வொன்றையும் உனக்காக செஞ்சு வாழ வைப்பேன். இதுதான் நான் என்ன செய்வேன், உனக்கு எதிர்பார்க்குற ஒவ்வொன்றையும் உனக்கு கொடுக்க வச்சு உன்னை அற்புதமாக வாழ வைப்பேன். யாரெல்லாம் உன்னை தோக்கடிக்கணும், யாரெல்லாம் உன்னை எப்பயுமே கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் மத்தியில் நீயும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக மாறுவ, நீயும் மிகப்பெரிய ஒரு அளவு அற்புதமாக இருப்ப அப்படிங்கிறத நான் காமிப்பேன். இதுதான் என்னுடைய எண்ணம். உன்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நீ கஷ்டப்பட்டு நீ கண்ணீரை சிந்தி வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீ இழந்ததெல்லாம் போதும். இனிமே உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க போகிற. மனசளவில் உனக்கு எந்த ஒரு சின்ன விஷயம் கூட தப்பாக நடக்காத அளவுக்கு நான் இந்த வாராகி பார்த்துக்கத்தான் போகிறேன். நீ நம்பிக்கையோடு தானே இந்த வாக்கை கேட்குற, வாராகி எல்லாத்தையும் காப்பாற்றுவா அப்படிங்கிற நம்பிக்கையோடு தானே கேட்குற. நீ நம்பிக்கையோடு தான் என்னை வணங்குற. நீ என் மேலே சின்னதாக ஒரு சின்னதாக கோவப்பட்டிருந்தாலும் ஏதோ நீ சின்ன பிள்ளைமா, நீ தேவையே இல்லாமல் எப்பயும் கோவப்படுறதில்ல. நீ உன்னுடைய கோபம் வந்து எதுவுமே நான் செய்யாமல் இருக்கேனே அப்படிங்கிற ஒரு கோபம்தான். பொறுமையாக பார், உனக்கு பிடிச்சது உன் வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாக உனக்கு நடக்க போகுது. நீ என்றைக்கும் எப்பையும் நீ என்னுடைய பிள்ளையா இருந்து சந்தோஷமாக தான் இருப்ப. இன்னைக்கு வேணா உன்னுடைய வாழ்க்கையை மற்றவங்க பார்க்கும்போது சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் கடைசியில் பார் யார் வாழ்க்கை சிரிப்பாக இருக்க போகுதுன்னு. உன் வாழ்க்கை அழகான சிரிப்பாக இருக்க போதா இல்லையா, இல்லை மற்றவங்க சிரித்தாங்க பாரு அவங்க வாழ்க்கையெல்லாம் வீணாக போதான்னு காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் உனக்கு மட்டும் என்றைக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எப்பையும் நான் நல்லது தான் செய்வேன். இன்னைக்கு நீ பயப்படலாம், ஆனால் கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் நடக்க போகிற விஷயத்தையும் நடக்கிற விஷயத்தையும் பார்த்து நீ நிச்சயமாக வியக்கத்தான் போகிற. பல பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டு கதறத்தான் போகிறாங்க. ஏன்னா எதுவும் நிரந்தரம் அல்ல. எந்த விஷயமும் எப்பயும் எதுவும் நிரந்தரம் அல்லங்கிறத நீ புரிஞ்சுக்க போகிற, மற்றவங்களும் புரிஞ்சுக்க போகிறாங்க. என்றைக்குமே உன்னை கஷ்டப்படுத்தியே ஆகணும், நீ என்னைக்கு தோற்று போவ, அதை பார்த்து சிரிக்கணும்னு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு விஷயந்தான். என்ன தெரியுமா? அடுத்தவன் கஷ்டப்படுறதை பார்த்து சிரிக்கக்கூடாது. அப்படி யார் ஒரு நபர் சிரித்தாங்களோ அந்த நபருக்கு மரண வழியை தெய்வமாகிய நாங்கள் கொடுத்தே தீர்வோம். ஒருவன் கஷ்டப்படும் போது உதவி கூட செய்ய வேணாம், ஆனால் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அதே எப்படி திரும்பாமல் இருக்கும்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக நிச்சயமாக தவறு செய்கிறவனுக்கு என்றைக்குமே தண்டனை அப்படிங்கிறது உண்டு. அது செஞ்சாலும் சரி, மனசால நினச்சாலும் சரி, தண்டனை தண்டனை தான். அதனால தான் என்றைக்குமே உன்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என்றைக்குமே எப்பயுமே மனசால கூட யாருக்கும் துரோகம் செய்யாதீங்கிறது. நல்லதே நினையுங்க, நல்லதே நடக்கும். காலம் முழுக்க திருப்தியான ஒரு வாழ்க்கை அமையும். இன்னைக்கு வேணா யாரும் உனக்கு உதவி செய்யாமல் இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் உனக்கு உதவி செய்ய நான் வருவேன். இப்போலேருந்து நிச்சயமாக என்னை நேரில் நீ பார்க்கறதுக்காக தயாராயிரு. உன் முன்னாடி வந்து நின்று உன்னை எல்லாருக்கும் மத்தியிலேயும் தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பொறுத்திருந்து பார். அவசரம் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், தவறான எண்ணம் இது நடக்குமோ அது நடக்குமோன்னு எதுலையும் பயமும் வேண்டாம். நீ என்ன நினைச்சாலும் நீ எது கேட்டாலும் அது கூடிய விரைவாக உன்னுடைய வாழ்க்கையில் உன் கைக்கு வந்து சேரும். தைரியமாக இருங்க, எப்பயும் உங்கள் கூடவே இருப்பேன்.